ஸோ இவங்க எங்கெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும், எங்கெல்லாம் இவங்களை பிடிச்சி வைக்க முடியும்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலிருந்தே சின்னவர்கிட்ட இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு. சின்னவர், அந்த ஐஏஎஸ் அதிகாரிங்க இவங்கெல்லாம் வந்து இது பண்ணி இப்போ வந்து மருமகன் கண்ட்ரோல் எடுத்திருக்காரு. மருமகனுக்கு கிட்ட என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா திருப்பி ஆட்சி பிடிக்கணும். முன்னாடி உண்மையிலே உடம்பு சரியில்லை அப்படின்ற எண்ணம் இருந்த எனக்கு அதுக்கப்புறம் வந்து அதை நலன் விசாரிக்கிறதுக்காக ஒரு பாலிடிக்ஸ் நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா. அது அப்போ லிட்ரலாக பாலிடிக்ஸ்ன்றது எல்லாருக்குமே எனக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு ஆரம்பத்தில் மனசுக்குள்ள லேசாக இருந்தது, இருந்தாலும் வந்து அப்படி யோசிக்க வேண்டான்ட்டு நான் என்ன நானே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அப்படி தோணல.
கட்சி வந்து எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் உங்களுடைய மெயின் பாயிண்ட்.
இல்லை, இப்போ நான் ஒரு கட்சிங்க, இப்போ நான் வந்து இப்போ கேப்டன் பேரை சொல்லவே கூடாதுன்னா நான் பேன் பண்ணுறேன், நான் கேப்டனை நான் மறந்துடணுமான்னு கேட்குறேன். அவ்வளோ சிம்பிளாக தான் உங்ககிட்ட நான் திருப்பி கேட்குறேன். ஓகேங்களா? நான் வந்து ஒரு பேனரில் போடக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா, ஒரு விளம்பரங்களில் பயன்படுத்தக்கூடாது, அரசியல் விளம்பரங்களுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா, அது வேற. சங்கீதா மேம் வந்து மேடையில் ஏறி 25 வருஷமாக என் கூட வாழ்ந்திருக்காரு, இன்னி அவர் அரசியலுக்கு வராரு, நீங்கள் தான் அவரை பார்த்துக்கணும்னு சொல்கிற மாதிரி ஒரு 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 விஷயம்
அப்போ யாராவது சொல்லி பண்ணுறாங்களா?
எனக்கு அங்கே தான் டவுட்டு. இவங்களோட எண்ணத்தை திமுக வச்சு நிறைவேற்றிக்கிறாங்களா, இல்லை திமுக இவங்களை வச்சு இந்த விஷயங்கள்லாம் செய்தான்றது தான் எனக்கு டெஃபினட்டாக சார்.
அப்போ இதுக்கு பின்னாடி திமுக
இன்னைக்கு டேட்டில் என்ன அரசியல் எல்லாரும் சொல்கிறாங்க, டிஎம்கேலேருந்து கனிமொழி போனாங்க, அவங்க போனாங்கன்ட்டு. எதுக்கு போனாங்க? பாடியை வாங்கிக்கோன்னு மிரட்டுறதுக்கு போனாங்க.
இல்லையே, மினிஸ்டர்லாம் அழைச்சிட்டு போகிறதுக்கு மிரட்டுறதுக்கா?
ஏங்க ப்ரெஷர் கொடுக்குறதுங்க, ஆறுதல் கொடுக்கறது, நிவாரணம் கொடுக்கறது, இது எல்லாம் அரசியல் ஜி.
இல்லை ஆறுதல்.
ஓகேங்களா? நீங்கள் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. ரியல் டைம் பாலிடிக்ஸ் வேறு. நீங்கள் அவங்கள கூப்பிட்டு ஒழுங்காக பாடியை வாங்கிக்கோ.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு lokesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இப்போது 25ஆம் தேதி விஜயகாந்தனுடைய பிறந்த நாளின் போது விஜய் அவர்களுடைய மாநாடு நடைபெறுவதா இருந்தது. தற்பொழுது அது ப்ரீபாண்ட் ஆகி 21st வந்து ஃபிக்ஸ் ஆயிருக்கு. இதில் திமுக சில உள்குத்து வேலைகளை பார்த்ததுனால தான் இது வந்து தள்ளி போயிருக்கு அப்படின்ட்டு சில கருத்துக்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு அந்த உள்குத்து இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உண்மையா?
இல்லை, 200% உண்மை உண்மை.
என்ன பண்ணாங்க?
இப்போது ஜென்ரலாக வந்து டிஎம்கேயோட ஸ்ட்ராட்டஜி என்னென்னா, அவங்க ஒரு பீரியட் ஆஃப் டைமில் இந்த போராட்டம் ஆர்ப்பாட்டத்துக்கெலாம் அனுமதி தரணும்னு தருவாங்க. தந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரிக்ட்டும் பண்ணுவாங்க, இந்த ஆன்டி இன்கம்பன்சியை கண்ட்ரோல் பண்ணதுக்காக.
எடுத்தோடனே பண்ணால் நம்ம பண்ணுறது ஓப்பனாக தெரியும் அப்படிங்கிறதுக்காக
தெரியுன்றனால அதான் சொன்னாங்களே, 3 வருஷத்தில் லட்சம் பேருக்கு கொடுத்தன்ற அதே கான்செப்ட் தான். இப்போது இது வந்து கூட்டணி கட்சிக்கும் அதே தான், எதிர்கட்சிக்கும் அதே தான். எதிர்கட்சிக்கு இன்னும் கொஞ்சம் வலுவாக இருக்கும். இப்போ நாங்கள் வந்து தமிழ்நாடு இளைஞர் கட்சியில் ஒரு 8 வருஷமாக பயணிச்சுட்டு இருக்கோம். இப்போ எங்களோட விஷயத்துக்கெல்லாம் வந்து ஸ்டாலின் முடிவு பண்ணுறதில்ல, பட் லோக்கலில் இருக்க அரசியல்வாதிங்க முடிவு பண்ணுறது. அவங்க போலீஸ்காரங்க,
அந்த லோக்கல் அரசியல்வாதிகள்னா அவங்களும் டிஎம்கேவா?
DMK, ADMK, whoever is in power, அவங்க என்ன பண்ணுவாங்க, புதுசாக ஒருத்தவங்க வளர்ந்து வராங்கன்னா அவங்க என்ன மாதிரி கருத்து பேசக்கூடிய ஆளுங்கன்னு பார்த்து பர்மிஷன் கொடுப்பாங்க. இவங்ககிட்ட கொடுத்தா இவன் எந்த மாதிரி கொண்டு போவாங்க, இவங்க கெப்பாசிட்டி என்ன, இவங்களுக்கு கொடுக்கலாமா வேணாமான்னு. எங்கள் கிட்டலாம் வந்து எங்கள் மேலெலாம் வந்து நீங்கள் கூட்டம் நிறைய சேர்ப்பீங்க, அதனால் எங்கே அது ஒரு ஜல்லிக்கட்டு புரட்சி, அது மக்கள் புரட்சி, நாங்கள் அதுலேருந்து வந்திருக்கோம், எங்கள் கருத்துக்கள் எங்களுக்கு இருக்குது, நாங்கள் எங்களுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது. ஆனால் ஜல்லிக்கட்டு புரட்சி ஒவ்வொருத்தரையும் ஜல்லிக்கட்டு புரட்சி வரப்போகிறது கிடையாது. ஸோ எங்களோட கொள்கைகளை வெளிப்படுத்துறதுக்கு இது பண்ணுறதுக்கு இன்னும் டைம் கேட்போம். ஆனால் TVK விஷயத்தில் டோட்டலாக வேறு. இவங்கள்ட்ட ஸ்ட்ரென்த் இருக்குன்ட்டு ஊருக்கே தெரியும், போலீஸ்காரங்களுக்கும் தெரியும், கவர்மெண்ட்டுக்கும் தெரியும். ஆனால் பாயிண்ட் என்னென்னா, விஜயை வந்து வெளியே மக்கள் எவ்வளோ தூரம் பார்க்குறாங்களோ அந்த அளவுக்கு வந்து இவங்களோட வின்னிங் சான்சஸ் குறைய ஆரம்பிக்கும். ஸோ இவங்க எங்கெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியும், எங்கெல்லாம் இவங்களை பிடிச்சி வைக்க முடியும்னு சொல்லிட்டு ஆரம்பத்திலிருந்தே சின்னவர்கிட்டேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு. சின்னவர், அந்த ஐஏஎஸ் அதிகாரிங்க இவங்கெல்லாம் வந்து இது பண்ணி இப்போ வந்து மருமகன் கண்ட்ரோல் எடுத்திருக்காரு. மருமகனுக்கு கிட்ட என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, திருப்பி ஆட்சி பிடிக்கணும், என்ன வேணா பண்ணுப்பா அப்படின்ட்டு இவர் சொல்லிட்டு ஸ்டாலின் சொல்லிட்டு இருக்காரு. ஸ்டாலின் அவருக்கு ஒரே எண்ணம், திருப்பி ஆட்சி பிடிக்கணும். அவருக்கு என்றைக்குமே பவர் ஹங்கர் பாலிடிக்ஸ் ரொம்ப அதிகம். அவரோட வரலாறு ஃபுல்லாக அதுதான். இன்றைக்கி அப்படிக்கு போட்டிக்கு ஒரு ஆள், அதாவது வெறும் ஏடிஎம்கே மட்டும் இருக்குது அப்படின்னா கதை வேறு, அவங்க ஈஸியாக ஜெயிச்சிருவாங்கன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் டிவிகேன்ற ஒரு ஃபேக்டரை நம்பவே முடியல, ப்ரெடிக்டே பண்ண முடியல. இவருக்கு கமல் வந்தார், 4% அடக்கி வச்சிட்டோம், எல்லாரையும் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டோம். இவரை மட்டும் பண்ண முடியல. ஸ்டார்டிங்கே 10 12ன்னு ஆரம்பிக்கிறாரு, ஓகேங்களா? 6 4 தான் ஆரம்பிக்கிறார், டபுள் டிஜிட்டில் ஆரம்பிக்கிறார், ஓகேங்களா?
டபுள் டிஜிட்.
அப்படி ஆரம்பிக்கும் போது வந்து இவங்க அந்த பிரிகிற ஓட்டு வெறும் ஏடிஎம்கே கிட்டேருந்து வந்தால் பரவாயில்ல, dmk கிட்டேருந்து வருது. ஸோ எந்த மாதிரி சிக்கல்லாம் கொடுக்கும்போது இவங்களுக்கு எந்த மாதிரி, அதாவது இப்போ ஒன்றும் இல்லை, அந்த லாங் வீக்கெண்ட் சண்டே முடிஞ்சிட்டு மண்டே இருந்திருந்தா ஊருக்கு இப்போ எப்படியும் இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு ஊருக்கு போகிறவங்க முன்னாடியே ஒரு நாள் லீவ் போட்டு மொத்தமாக சேர்ந்து அங்கே கூட்டம் சேர்ந்துருக்கும். இது ஒன்று ஃபேக்டர். ரெண்டாவது ஃபேக்டர், நீங்கள் இப்போ ரீசெண்டாக ஒரு நாடகம் போட்டுட்டு இருந்தார் பார்த்தீங்களா? எனக்கு தோணுச்சு, ஃபைனலாக அதான் தோணுச்சு, முன்னாடி உண்மையிலே உடம்பு சரியில்லை அப்படின்ற எண்ணம் இருந்த எனக்கு, அதுக்கப்புறம் வந்து அதை நலன் விசாரிக்கிறதுக்காக ஒரு பாலிடிக்ஸ் நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? அது அப்போ லிட்ரலாக பாலிடிக்ஸ்ன்றது எல்லாருக்குமே இன்றைக்கி புரிய ஆரம்பிச்சிருச்சு, ஓகேங்களா? எனக்கு ஆரம்பத்தில் மனசுக்குள்ளே லேசாக இருந்தது, இருந்தாலும் வந்து அப்படி யோசிக்க வேண்டான்ட்டு நான் என்ன நானே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ அப்படி தோணல. பிரேமலதா அவங்க போய் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து இந்த விஷயம் 25th அப்போ வைக்கிறத பற்றி அவங்க பையன்கிட்ட கேட்கும் போது அது விஜயநாக் தான் தெரியுன்ற மாதிரி ஒரு மாதிரி யோசிச்சாப்புல. பிரேமலதா போய் பார்த்து ஸ்டாலினை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் அந்த டைனமிக்ஸே மாறுது. 25 அதுக்கு முன்னாடி வரைக்கும் போலீஸ்காரங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, 24th வச்சுக்கோங்க, ஒரு நாள் முன்னாடி கூட வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அங்கே மீட்டிங் நடந்து முடிஞ்சது.
இங்கே வந்து 18 to 22க்குள்ளே வச்சுக்கோங்கன்ட்டு வீக் டேல இப்போ முன்னாடி வாரமே. இப்போது அங்கே ஒரு 500 ஏக்கராக்கு தேவையான ஏற்பாடுகள் பண்ணணும். இல்லை எவ்வளோ சிக்கல் இருக்குது பாருங்கள். வெறும் அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுறது மட்டும் இது பண்ணுறது மட்டும் இல்லை. இப்போ எல்லாரும் லீவ் போட்டிருப்பாங்க, முன்னாடியே லீவ் அப்ளை பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ அதான் எல்லாமே ப்ரீ பண்ணுவோம். எத்தனை பேருக்கு லீவ் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. நடுவில் ஒரு நாள் வியாழக்கிழமை, ஓகேங்களா? இப்போ ஊர்லேருந்து இப்போ சென்னையிலேருந்து ஒருத்தவங்க வரணும்னா அன்றைக்கி ஃபுல் டே லீவ் போட்டு அந்த அந்த ரிட்டர்ன் அடுத்த நாள் போய் சேர முடியுமா ஆஃபீஸ்க்கு? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இது எப்படி எல்லாருக்கும் சிக்கல் உருவாக்குறதுக்கு என்னென்னலாம் வழின்னு பிளான் பண்ணி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா வந்து விஜயகாந்த் அவரோட பேரை யூஸ் பண்ணக்கூடாது.
அது பிரேமலதா தானே சொன்னாங்க.
இல்லை, அதுதான். இப்போ இந்த சீரீஸை நான் எப்படி பார்க்குறேன்னா,
இல்லை, அவங்க சொன்னது என்னன்னா, இல்லை அவங்க சொன்னது என்னன்னா, சினிமாவில் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், அரசியலில் நாங்கள் ஒரு கட்சியாக இருக்கோம், கூட்டணியில் இருக்கிறவங்க வேணால் விஜயகாந்த் அவர்களுடைய புகைப்படங்களையோ பெயரையோ யூஸ் பண்ணிக்கோங்க, பட் மற்றவர்கள் வந்து விஜயகாந்த் அவர்களுடைய புகைப்படத்தை வந்து பெயரையோ யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொன்னாங்க.
சரி, நான் இது நியாயம்னு ஒரு பார்வையிலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு அதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை, இன்னைக்கும் சொல்லணும்னா எப்போ சொல்கிறது?
இன்னைக்கு சொல்ல வேண்டிய அவசியம் நீட் என்னன்னு கேட்குறேன். இன்னைக்கு யார் பயன்படுத்துகிறாங்க? யாரும் பயன்படுத்தணும். இப்போ ஜென்ரலாக விஜயகாந்த் தலைவரை பற்றி பேசுவாங்க, கேப்டனை பற்றி பேசுவாங்க, ஃபைன். யாருமே பயன்படுத்தக்கூடாதுன்னா அப்போ கேப்டன்ற ஒருத்தர் ஊர் ஃபுல்லாக மறக்க வைக்கிறதுக்காக பிளான் பண்ணுறீங்களா?
இல்லை, அப்போ தேமுதிக
இப்போ நான் கேப்டன் சொல்கிறேன், இப்போ அவர் பேரை பயன்படுத்துகிறேன், அவர் நல்ல தலைவராக இருந்தாலும் சொல்லக்கூடாதுன்னா,
கட்சி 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 வந்து எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் அவங்களோட மெயின் பாயிண்ட்.
இல்லை இப்போ நான் ஒரு கட்சிங்க, இப்போ நான் வந்து இப்போ கேப்டன் பேரை சொல்லவே கூடாதுன்னா நான் பேன் பண்ணுறேன், அப்போ கேப்டனை நான் மறந்துடணுமான்னு கேட்குறேன். அவ்வளோ சிம்பிளாக தான் உங்ககிட்ட நான் திருப்பி கேட்குறேன், ஓகேங்களா? நான் வந்து ஒரு பேனரில் போடக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? ஒரு விளம்பரங்களில் பயன்படுத்தக்கூடாது, அரசியல் விளம்பரங்களுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? அது வேற. யாரும் அவர் பேரையே பயன்படுத்தக்கூடாதுன்னா அது என்ன ஆங்கிள்? ஓகேங்களா? நான் ஒரு ரெஃபரன்ஸில் கூட கேப்டன் பேர் எடுக்கக்கூடாது அப்படின்னா அது என்ன, எந்த அதுதான் அவங்க சொல்ல வராங்களா? இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் என்னன்றது தான் கேள்வி. மதுரை விஜயகாந்த் ஐயாவுக்கு நல்ல மரியாதை இருக்கிற இடம், செல்வாக்கு இருந்த இடம், ஓகேங்களா?
பிறந்த இடம்
இப்பயும் இருக்குது. அங்கே வந்து அரசு சினிமாவில் வந்து விஜயகாந்தாவில் தூக்கி விடப்பட்ட ஒரு சில படங்கள், ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு சில படங்கள் நடித்து கூட வந்த அது. இப்போ விஜய் சார் பார்த்தீங்கன்னா வந்து யார் கை கூட ஒருத்தர்னு சொல்ல முடியாது, அவங்க அப்பான்னு சொல்ல முடியாது. விஜயகாந்த் ஐயா இருக்கார், நிறைய பேர் இருக்காங்க, அதில் பங்கு இருக்குது. இப்போ அந்த மாதிரி வந்து அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு ஒரு ட்ரிபியூட் மாதிரி அது அவங்க மைண்ட் செட்டில் என்ன இருக்குது, அவரோட உளவியல் என்னன்றது நமக்கு தெரியாது. விஜயனோட உளவியல் என்னன்னு அவரை பற்றி தான் பேச போகிறாரான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அவரோட ஆனிவர்சரியும் மேரேஜ் ஆனிவர்சரியும் அன்றைக்கி தான். சில பேர் என்ன சொன்னாங்க, சங்கீதா அன்னைக்கு வந்து சங்கீதா மேம் வந்து மேடையில் ஏறி 25 வருஷமாக என் கூட வாழ்ந்திருக்காரு, இனி அவர் அரசியலுக்கு வராரு, நீங்கள் தான் அவரை பார்த்துக்கணும்னு சொல்கிற மாதிரி ஒரு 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 விஷயம் வெளியே வந்தது, நியூஸ் சொல்லி வந்தது.
கிளாரிஃபிகேஷன்.
நான் ஆக்சுவலாக அதை உண்மைன்னு எதிர்பார்த்தேன், நடக்கணும்னு எதிர்பார்த்தேன். அப்படி நடந்தால் அது வேற ஒரு டிராஸ்டிக்கலான இது, just imagination, okay, whatever is gonna happen is gonna happen, ஓகேங்களா? பட் இந்த மாதிரி ஸ்பெகுலேஷன்ஸில் ஒரு சில இதெல்லாம் வந்து நடந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு ஃபீல் வரும். அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் அது. அதே சமயம் கேப்டனை பற்றி ஏன் பேசக்கூடாதுன்னு இருக்குது. இப்போ நீங்கள் கூட்டணி நீங்கள் வந்து ஜனவரி வரைக்கும், ஜனவரியில் வந்தால் நீங்கள் சொல்லுவீங்கன்னு நீங்கள் சொன்ன மாதிரி விஜயண்ணாவும் வந்து சுற்றுப்பயணத்துக்கு அப்புறம் தான் வந்து சுற்றுப்பயணத்துக்கு அப்புறம் தான் வந்து இந்த கூட்டணி விஷயங்கள்லாம் ஃபைனலைஸ் பண்ணப்படும்னு சொல்கிறது அவங்கவுங்க ஸ்டாண்டு. அவரோட புகழை விஜயண்ணா என்டோஸ் பண்ணும்போது அதை ஏன் நீங்கள் வேணாம்னு சொல்லணும்? அவர் ஒன்றும் அசிங்கப்படுத்த போகிறதில்ல. இழிவுபடுத்த வேணாம்னு நீங்கள் சொல்லியிருந்தா கூட ஒரு மேடை ஒரு இதில் வந்து விஜயகாந்தை அரசியல் யாரும் இழிவுபடுத்தக்கூடாது, அது வேண்டாம், அது தவிர்த்துக்கணும்னு சொன்னால் ஃபைன், அண்டர்ஸ்டாண்டபிள். ஒரு அரசியல் கட்சி இருக்கிறவங்க வந்து கேப்டன் பேரை அவர் அரசியல் இருந்திருக்காரு. ஒன்ஸ் அரசுக்குள்ள வந்தால் அது பொது உடைமை, பொது பொது அந்த பொதுவான ஆள், ஓகேங்களா? அது அது அந்த அந்த பர்சனை பற்றி நான் பேசவே கூடாதுன்றது அது எந்த விதத்துல நியாயம் தெரியல. அது ஏன் இப்போ நடக்குன்றது தான் என்னோட கேள்வி. சரி, ஒருத்தங்க எனக்கு அங்கே தான் டவுட்டு.
அப்ப யாராவது சொல்லி பண்றாங்களா?
இவங்களோட எண்ணத்தை திமுக வச்சு நிறைவேற்றிக்கிறாங்களா, இல்லை திமுக இவங்களை வச்சு இந்த விஷயங்கள்லாம் செய்தான்றது தான் என்னோட.
அப்ப இதுக்கு பின்னாடி திமுக
டெஃபினட்டாக சார், இன்னைக்கு டேட்டில் என்ன அரசியல் அதிமுக அந்த இடத்துல இல்லை சார். நியூ பாலிடிக்ஸை வந்து அவர் வந்து அவரோட பிரச்சாரத்தில் தான் அந்த ஃபயரை ஸ்பார்க் பண்ணுறாரு. ஒன்று ரெண்டுத்துக்கு dmk ரிப்ளை பண்ணுற மாதிரி. பட் ஆனால் களத்தில் மூவ்மெண்ட் பண்ணுற எல்லாமே இப்போ நீங்கள் அந்த பண்ணுற ப்ரெஷர்லாம் பாருங்கள். ஓபிஎஸ் வர வைக்கிறது, அதுக்கப்புறம் ஓபிஎஸ் வந்து இல்லைங்க நான் வந்து கூட்டணிலாம் சேர மாட்டாங்கன்னு அந்த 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 ப்ரெஷர் உருவாகுது, ஓகேங்களா? இது எல்லாம் அதுக்கப்புறம் அதே ஓபிஎஸ்ஸை இவங்களே அடிக்கிறாங்க. ஓபிஎஸ் மேலே ஏற்றி விட்டதும் இவங்க தான், dmk தான். எதுக்காக இப்போ ஏற்றி விட்றாங்கன்னா, இவ்வளோ ஓட் பேங்க் இருக்குது, அதிமுக ஓட் பேங்க் இவர்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள டம்மி பண்ணுறதுக்காக. இவங்களெல்லாம் வந்து இப்போ அதிமுக வந்து ஒரு பார்ட் வருது, அதே மாதிரி தேமுதிக வராங்க அப்படின்னு உடனே மதிமுக வந்து உடனே வந்து பார்த்துட்டு போயிட்டு பெரும்பான்மையில் வந்து dmk தான் ஜெயிக்கும்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் நிர்பந்தம்னு. நேற்று கவின் விஷயத்துக்கு அந்த ஆணவ கொலைக்கு வந்து நீங்கள் ஒரு சட்டம் இது பண்ணணும், அதை வந்து பரிசீலனை பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா கூட்டணி கட்சிகளும் போய் பார்க்கணும்னா எனக்கு அது சம்வேர் ஸ்பார்க் ஆகுது. என்ன வெளியே சொல்கிற ஸ்பெகுலேஷன்ஸ்லாம் உண்மையாக இருக்குமோ, நீங்கள் உங்களுக்கு பழையபடியே சிங்கிள் நம்பரில் தான் சீட்டு, நீங்கள் எல்லாம் எதிர்பார்க்காதீங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க நம்ம கூட கூட்டணின்னு என்ன நரேஷன் செட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. dmk வந்து விக்ட்ரிக்காக எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணால் போவாங்க, நமக்கு எப்பவுமே தெரியும். பண ரீதியாக சார் நீங்கள் வந்து சீட்டு கம்மியாக தரேன், உங்களுக்கு மற்ற விஷயங்கள் நான் பார்த்து தரேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இதெல்லாம் ஏன் செய்யணும் ஒரு விக்ட்ரிக்காக? அவங்க வந்து அவங்க ஸ்டாண்டில் சரியாக இருக்காங்க. அப்போ அவங்க கேமை வந்து பாலிடிக்ஸாக தான் பண்ணுறாங்க. ஒரு மாநாடு டேட்டை அவங்க விருப்பப்பட்ட டேட்டுக்கு நீ தர, இப்போ விஜயண்ணா கிட்டே எனக்கு அந்த வருத்தம் இருக்கலாம், பர்சனலாக எனக்கு அந்த வருத்தம் இருக்குது. ஏன் நீ தள்ளி போடணுன்னு, நீ சண்டை போட வேண்டியதானே, 21 தான் வேணும்னு நம்ம சண்டை போட வேண்டியது. என்னை மாதிரி நிறைய பேருக்கு அந்த எண்ணம் இருக்கும். பட் தலைவர் வந்து 21ன்னு சொல்லிட்டாரு, அறிக்கை கொடுத்துட்டாப்புல, fine, will go for it.
இல்லை. இப்போ எவ்வளவு நாள் தான் அவங்க சொல்றதை கேட்டுட்டு போகக்கூடிய இடத்துல இருப்பாங்க? இல்லை இருக்கணுங்கிற ஒரு கட்டாயத்தை வந்து ஏற்படுத்துறாங்களா? இல்லை இப்படியே கேட்டுக்கிட்டே போயிட்டு இருந்தா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நெருக்கடி இன்னும் அதிகமாவதற்கும் வாய்ப்பு இருக்குல்ல?
அங்கே தான் வந்து நான் பிரேக்கேஜ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். இது நேச்சுரலாக நடக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாத்துக்குமே இப்போ வந்து இப்போ தலைவர் மட்டும் கோவப்பட்டால் பத்தாது, எல்லாருக்குமே அந்த கோவம் இருக்கணும். இப்போ வந்து தொண்டர்களுக்கு அந்த கோவம் இருக்கும், நாளைக்கு அந்த மக்களுக்கே அந்த கோவம் வரும். ஏன்னா இவங்க என்ன பண்ணாலுமே பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு. இதை இவங்க தான் பிரச்சாரமாக எடுத்துகிட்டு போகணும். ஒரு நாள் மேடையில் வந்து விஜய்னா சொன்னார், எதுக்குமே நீங்கள் பர்மிஷன் கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லியிருக்காரு. பட் கட்சியில் இருக்கவங்க எல்லாரும் பிரச்சாரம், என்ன ஈவெண்ட் எடுத்தாலும் அதுக்கு டேட்டு தள்ளி போடணும், டேட்டு தள்ளி போடணும், டேட்டு தள்ளி போடணும்னா என்ன அர்த்தம்? ஒரு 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 விஷயம் இப்போ வந்து இவரை போயிட்டு கவின் அவங்க அப்பாவை போய் பார்க்கறதுக்கு வராருன்ற இன்ஃபர்மேஷன் வெளியே அவர் வரணுன்றது ஐடியா, அது வெளியே வந்து அதுக்கான சூழலையை விசாரிக்கிறாங்க. அந்த விஷயம் வெளியே போன உடனே அதுக்கான கட்டுப்பாடுகள் உருவாக்கப்படுது. ஓகேங்களா? எல்லாரும் சொல்கிறாங்க டிஎம்கேலேருந்து கனிமொழி போனாங்க, அவங்க போனாங்கன்ட்டு. எதுக்கு போனாங்க? பாடியை வாங்கிக்கோன்னு மிரட்டுறதுக்கு போனாங்க.
இல்லையே, மினிஸ்டர்லாம் அழைச்சிட்டு போறதுக்கு மிரட்டுறதுக்கா?
ஏங்க ப்ரெஷர் கொடுக்குறதுங்க, ஆறுதல் கொடுக்கறது, நிவாரணம் கொடுக்கறது, இது எல்லாம் அரசியல் ஜி.
இல்ல ஆறுதல்
ஓகேங்களா? நீங்கள் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. ரியல் டைம் பாலிடிக்ஸ் வேறு. நீங்கள் அவங்கள கூப்பிட்டுன்னு ஒழுங்காக பாடியை வாங்கிக்கோ, இப்படி தான் இந்த டோனில் தான் மினிஸ்டர் பேசியிருப்பார். ஒரு off the camera லிட்டரலாக இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதே டோனில் தான் ஒழுங்காக பாடியை வாங்கிக்கோ அப்படின்னு தான் பேசியிருப்பாங்க. இதுதான் நடக்குது ரியாலிட்டி. அதுவும் வந்து ஒரு லைக் என்ன சொல்கிறது, சமுதாயத்தில் வந்து இன்னமும் வந்து ஒரு ஈக்குவாலிட்டின்ற ஒரு ஸ்டேட்டஸ் அடையவே முடியாத நிலைமையில இருக்கிறோம் பாருங்க. ஒரு லவ், அந்த லவ்வுக்காக ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு வெட்டி ஒரு கொலை நடக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குன்னா இன்னமும் சமுதாயத்தில் ஊடுருவி இருக்குன்றப்ப இப்போ எனக்கு நான் பர்சனல் எனக்கு ஃபீல் ஆகுது, இது தப்பா சரியான்றது எனக்கு ஃபேக்டுவலாக தெரியல. நம்ம பெற்றவங்களுக்கு டைமில் அது இருந்தது, நம்ம டைமில் அது குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலு, மறுபடியும் 2K kids சைடில் மறுபடியும் இன்க்ரீஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல். ஓகேங்களா? அப்போது பிஜேபியோட ஆர்எஸ்எஸ் மேலே எனக்கு டவுட் வருது.
என்ன
இவங்க தமிழ்நாட்டில் ஊடுருவ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் 2014 அந்த அலைக்கு அப்புறம் தான் இந்த 11 இயர்ஸ் 10 11 அப்போ தான் இந்த இது வரும்.
இந்த 11 இயர்ஸ், இந்த 11 இயர்ஸ்
ஓகேங்களா? அந்த 2014க்கு அப்புறம் வந்து எனக்கு மோடி, எல்லாரும் மோடி வேவுனாங்க 2014. எனக்கு சேஞ்ச் தேவைப்பட்டுச்சு. ஏன் அப்படின்னா, ஏன் பர்சனலாக நான் ஏன் அந்த டைமில் அப்படி ஃபீல் பண்ணேன்னா, காங்கிரஸோட லீடர் வந்து ஆக்சுவல் லீடர் பிரைம் மினிஸ்டராக இல்லை, அதனால் ஏன் ஒரு ஆக்சுவல் லீடர் பிரைம் மினிஸ்டராக வரக்கூடாது அப்படின்ற ஃபீல் எனக்கு இருந்தது. ஆனால் இவங்க வந்தால் ஆர்எஸ்எஸ் வந்துருமேன்ற எண்ணம், பயம் ரொம்ப அதிகமாக இருந்தது. ஒரு ஓட்டர் அவ்வளோதான். நான் அன்றைக்கி நான் ஒரு வாக்காளர் நான் மட்டும்தான் இருந்தேன். ஓகேங்களா? அன்றைக்கி அதுதான் என்னோட எண்ணமாக இருந்துச்சு. அது நான் நினச்ச மாதிரியே நடந்துட்டுருக்கு. ஓகேங்களா? அன்றைக்கி இந்த என்னோட பயம் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நான் கண்ணெதிர்க்க பார்க்குறேன் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும்போது. நடுவில் இல்லாமல் இருந்தது சார். நடுவில் வந்து இல்லாமல் இருந்ததுன்னா இந்த சென்ஸ் வந்து இவ்வளோ இல்லைன்ற அந்த வீரியம் அடுத்த ஜென்ரேஷனுக்கு போயிருக்குங்க. அதை நம்ம கவனிக்க விட்டுறோம். நம்ம வந்து ஒரு இதை வயசானவங்க பண்ணியிருக்காங்க, இந்த ஊரில் இருப்பாங்க நாலு பேர் வந்து ஏ பொண்ணு இப்படி போயிடுச்சு பாடுறா, பொண்ணை வெட்டினா
அந்த ஒரு 50+ ப்ளஸ்
50+ 6 அவங்க பண்ணி தான் நான் வந்து சரி கழுத அவங்களாம் என்னைக்கு ஒழிஞ்சு தொலைறான்னு அன்றைக்கி தான் நிம்மதி நான் நினச்சிட்டு இருப்பேன். ஓகேங்களா?
எல்லாமே அண்டர் 20.
ஓகேங்களா? கிட்ஸுங்க, 2K kids தானே சொல்கிறோம். ஓகேங்களா? தப்பு இல்லை, அவங்களுக்கும் சொன்ன சில பேர் வந்து நான் பெருமையாக கூட யோசிப்பேன். இன்னமும் 90ஸ்லேயும் 80ஸ்ல இருக்கவங்க வேலை வெட்டி பண்ணாதவங்க இன்னும் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் இந்த பசங்க 2K பசங்க வந்து வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, சில பேர் சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. I appreciate it. லைஃப்பில் இதெல்லாம் சீக்கிரம் பார்த்துட்டாங்கன்னா they'll spend a lot of time in a different way. ஓகேங்களா? ஃப்யூச்சரில் நிறைய விஷயங்களுக்கு அவங்க ஸ்பெண்ட் பண்ணதுக்கான டைம் நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன். அதே சமயம் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப பாதிப்பு தர விஷயம். அதை நம்ம சமுதாயத்தில் கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டுட்டோமோ அப்படின்றது எனக்கு இந்த RSS மேலே இந்த எப்பவுமே அந்த தீராத ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இந்த அவர்ஷன் கிடையாது, பயம். சிம்பிளாக சொன்னால் பயம். ஏன்னா நம்ம தனி மனிதனால எதுவுமே இதெல்லாம் செய்ய முடியாது. அவங்க அமைப்புன்றது வேறு, அந்த அமைப்பு வேறு. நான் என்னதான் அரசியல் கட்சியில் இருந்தாலும் சரி, அவங்க அவங்க அமைப்பு சைஸ் வேறு. ஓகேங்களா? இது பிஜேபியை டைரெக்டாக நம்ம எலெக்ஷனில் போட்டி போட்டு அவங்கள தோக்கடிக்கிறது வேறு. ஆனால் RSS என்ன பண்ணுவீங்க? அவங்க இந்த ஊடுருவி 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 நீங்கள் ஊரில் எந்த இப்போ dmk சொல்கிறாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோடனே இத்தனை கோயிலுக்கு குடமுழுக்கு ஊற்றிட்டு வந்துட்டு, பின்னாடியே RSS இருக்குங்க, பின்னாடியே RSS உள்ள வந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் போயிட்டு ஒரு கோயிலுக்கு குடமுழுக்கு முடிச்சதுக்கப்புறம் அந்த கோயில் இடத்த போய் பாருங்கள், எங்கேயா ஒரு இடத்துல RSS கொடி இருக்குது. அது எப்படி வருது, யார் அலோவ் பண்ணுறாங்க, அந்த கேள்வி வருது இல்லை. அவங்க எந்த அளவுக்கு ஜாதியிலையும் இதுலேயும் ஊடுருவி ஊடுருவி ஒவ்வொரு கிராமத்துலேயும் வந்து அந்த அவங்க இந்த ட்ரைனிங் அந்த சத்சங்லாம் சொல்லுவாங்க, அதிலெல்லாம் போயிட்டு அதை ஒரு பிரெயின் வாஷ் பிளேஸ் போல். இதனால என் மேலே என்ன கோவம் வந்தாலும் சரி, நான் இருக்கிற உண்மைதான் சொல்கிறேன், நீங்கள் அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? கம்யூனல் வயலேஷன்ஸ் இருக்குல்ல, கம்யூனலில் பிரச்சனை வருதுன்றது நம்மள சமுதாயத்தில் அடுத்த லெவலுக்கு. இப்போ இவங்களை நம்ம திட்டுறோம் இல்லையா, நீங்கள் குடிக்க வச்சு குடிக்க வச்சு எங்களை இங்கேயே உட்கார வச்சுன்னுக்கிறேன்ட்டு, அவங்க செய்கிறது அதே மாதிரி தான். அது அது எனக்கு வேற இருக்குது, நான் இதை விட்டு தாண்டி வெளியே போனால் வேற ஒரு உலகம் இருக்குது. நீ ஊருக்குள்ளேயே இருக்கியா, போய் அமெரிக்காவுக்கு போயா, ஆஃப்ரிக்காவுக்கு போயா, எப்படி இருக்குன்னு பாரியா. ஏன் நான் அவ்வளோ கூட வேணாம், நம்ம இங்கே இருக்கிறோமா, ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி போங்க, வெள்ளைக்காரங்க நம்மலாம் யார்? காலனி பீப்புள் தானே. அவனுக்கு இந்த மொத்த இந்தியாவுமே காலனி. ஓகேங்களா? எல்லாருமே ஒன்று தான் அவனுக்கு. ஓகேங்களா? நம்ம இன்னும் அங்கேயே சுற்றின்னு இருக்கோம். நம்ம மூளையை இப்போது மண்ணுக்கு ஜெல்லிக்கெலாம் மலைங்க போகுது இல்லையா, என்னதான் வந்து குப்பையிலேருந்து செங்கல்லாம் தயாரிச்சா கூட சரி, நம்ம R&Dயில் நிறைய செலவு பண்ணுறோமா, டைம் அட்லீஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணுறோமான்னு கேட்டால் கிடையாது. நம்ம அதை நோக்கி போனோம்னா இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணது நிப்பாட்டணும். அதை நோக்கி நம்ம என்னைக்கு பயணிக்கிறோமோ அன்னைக்கு தான் இன்றைக்கி சமுதாயமாக முன்னேறும். நம்ம ஆல்ரெடி ஏஜிங் பாப்புலேஷனை ஆரம்பிச்சிட்டோம். என்ன தான் சொல்கிறாங்க, இந்தியா is youngest population. இல்லை, இந்தியா is யங்கஸ்ட் பாப்புலேஷன் தான். ஆனால் நீங்கள் பீகார், உத்தரப்பிரதேசில் போனால் அந்த 20 to 25 இருக்கவங்க பாப்புலேஷன் அதிகமாக இருக்குது. இங்கே 35 to 40 இருக்க பாப்புலேஷன் அதிகமாக இருக்குது. ஸோ மறுபடியும்
அந்த 90கள்லேருந்து 95 வரைக்கும் பிறந்தவங்க எல்லாருமே அன்று அப்பர் 30 ஆயிட்டாங்க.
ஆமாம், ஓகேங்களா? இந்த சைக்கிள் மறுபடியும் வந்து அந்த ஆர்ச்சுக்கு இறங்குது.
இப்போ முக்கியமாக 95ல் பிறந்தவங்களுக்கெல்லாம் ஒரு 30 வயசு கிட்ட ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு ஆயிடுச்சு
அப்போது வந்து அவங்க யங்ஸ்டராக இருந்த காலகட்டங்கள் எல்லாருமே அந்த 2007லேருந்து அந்த 20 வரைக்கும்
வரைக்கும் தான் மறுபடியும் ஃபாலிங் ஆகுது. அதனால தான் விஜய் ஏபிஜே ஐயா எங்களோட தலைவர் என்ன சொன்னார், 2020ன்னு. அந்த இலக்கு நான் இன்ஃபேக்ட் 2014 அந்த இலக்கு இவங்க பண்ணலன்னு அதுவும் ஒரு காரணம். ஓகேங்களா? இவங்களால அது நடக்கலை அப்படின்னு. பிஜேபி வேர்ல்டு லெவலில் அவங்க செய்கிற பாலிடிக்ஸ் வேறு. நான் அதுக்கு நான் வந்து என்றைக்குமே நான் எதிர் சொல்ல மாட்டேன். ஏன்னா என் நாடை அவங்க ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. I will never give up. ஆனால் இந்தியாக்குள்ளே ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு ஊர்லேயும் அவங்க பண்ணுற பாலிடிக்ஸ் உள்ளே வராங்க, இங்கே இருக்கிற கட்சிகளை அழிக்கிறாங்க, அந்த கட்சியோட ஓட் பேங்க் அவங்க எடுத்துக்கிறாங்க, சைடில் ஆர்எஸ்எஸ்ஸை வளர்க்குறாங்க. எனக்கு அது எந்த அளவுக்கு ஒரு கோபம் வருதுன்னா, அது நம்மளை அறியாமையே நம்ம கூடயே அப்படியே அந்த ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒற்றுண்டி இந்த நாய்க்கு மேலே ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, உண்ணி, அந்த மாதிரி இருக்கு.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி.